யாழ்ப்பாணம் நவாலி தெற்கை பிறப்பிடமாகவும் டென்மார்க் Aalborg வதிவிடமாகவும் கொண்டிருந்த அருள்ஜோதி பிருந்தாபரன் அவர்கள் ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான குமாரசாமி மகேஸ்வரி தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான தம்பிராசா ராசம்மா தம்பதிகளின் பாசமிகு மருமகளும், பிருந்தாபரன் அவர்களின் அன்பு மனைவியும், உமாசங்கர் அவர்களின் அன்பு தாயாரும், ஜனனி அவர்களின் அன்பு மாமியாரும், ஹாசினி, மேகனா ஆகியோரின் பாசமிகு பேத்தியும், குணரத்னம், பவளராணி, யோகேஸ்வரி, சந்திராதேவி, இந்திராதேவி, ரவிச்சந்திரன் ஆகியோரின் பாசமிகு சகோதரியும், உமாஹரி, தயாபரன், மனோகரி, சாந்தகுமாரி ஆகியோரின் அன்பு மைத்துனியும் ஆவார். அன்னாரது இறுதிக்கிரியைகள் ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று காலை ஒன்பது முப்பது மணி தொடக்கம் நண்பகல் பன்னிரண்டு முப்பது மணி வரையும் சொண்டர் கிரிகேட் டென்மார்க் என்ற முகவரியில் இடம்பெறும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு கணவர் பிருந்தாபரன் நான்கு ஐந்து ஆறு ஒன்று ஏழு எட்டு சுழியம் எட்டு ஆறு ஏழு, மகன் உமாசங்கர் நான்கு ஐந்து இரண்டு எட்டு மூன்று ஐந்து ஐந்து மூன்று ஒன்று ஐந்து, பிராமகள் விஜிதா நான்கு நான்கு ஏழு ஏழு இரண்டு ஐந்து நான்கு எட்டு ஒன்று ஒன்று ஆறு ஒன்று, சகோதரி இந்திரா தேவி ஒன்பது நான்கு ஏழு ஏழு இரண்டு மூன்று ஐந்து எட்டு நான்கு ஒன்பது ஒன்று, சகோதரன் ரவிச்சந்திரன் நான்கு ஒன்று ஏழு ஒன்பது ஆறு ஆறு எட்டு எட்டு மூன்று நான்கு ஆறு.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.